தமிழ்நாடு முஸ்லிம் பேரூர் செயலாளர் தலைமையில் நடக்கக்கூடிய இந்த கொடியேற்ற நிகழ்விலே தேசிய கொடியை உயர்த்தி தருமாறு இஸ்லாமிய பிரச்சார பேரவையினுடைய
உலாமாக்கள் அணியினுடைய மாவட்ட செயலாளர் காசிம் ஹஜரத் அவர்கள் தேசிய கொடியினை ஏற்றி உரை நிகழ்த்துவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, குடியரசு தினம் இந்த உலகத்திலேயே இந்திய திருநாட்டிற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு அற்புதமான நாள் என்றுதான் இதை சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், இந்த உலகத்தில் எத்தனை சமயங்கள் உருவாகி இருக்கிறதோ அத்தனை சமயங்களுக்கும் ஒரு வழிகாட்டி என்பது ஒன்று தேவை. வழிகாட்டி இல்லாத சமயம் துடுப்பில்லாத படகை போல. எனவே இந்த சமுதாயத்தினுடைய வழிகாட்டியாகத்தான் இந்த குடியரசு தினம் நமக்கு திகழ்கிறது என்று சொன்னால் அது மிகையில்லை. காரணம், 1947 இந்திய நாடு சுதந்திரம் பெற்றதற்கு பிறகு, அதற்கு பிறகு ஒரு சட்டம் வகுக்கப்பட்டு ஒவ்வொரு தனி குடிமகனும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற சட்ட வரைமுறையை அரசியல் அமைப்பு சட்டம் என்ற அடிப்படையில் அம்பேத்கர் அவருடைய தலைமையில் உருவாக்கப்பட்ட அந்த சட்ட நடைமுறைக்கு வந்த நாள் இந்த நாள். சட்டம் இயற்றுவது என்பது வேறு, அதை நடைமுறைப்படுத்துவது என்பது வேறு. எனவே இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான இந்த நாளிலே இந்த அன்றிலிருந்து இன்று வரை இந்த மக்கள் ஒரு எந்த நாட்டிலும் இல்லாத ஒன்றை இங்கே உருவாக்கி இருக்கிறார்கள். அதுதான் வேற்றுமையில் ஒற்றுமை. வேற்றுமையில் ஒற்றுமை என்பது எந்த நாட்டிலேயும் இல்லாத ஒன்று. இது எப்படி என்று சொன்னால், நீரும் நெருப்பும் இரண்டும் ஒன்றாகுமா? இரவும் பகலும் இரண்டும் ஒன்றாகுமா? இரவு என்பது வேறு, பகல் என்பது வேறு, கருப்பு என்பது வேறு, வெள்ளை என்பது வேறு. இதே போன்று வேற்றுமை என்பது வேறு, ஒற்றுமை என்பது வேறு. ஆனால் இரண்டையும் இணைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி தான் இந்திய திருநாட்டினுடைய இந்த குடியரசு தினத்தினுடைய இந்த நிகழ்வை நாம் கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த குடியரசு தினத்தின் மூலமாக நாம் அனைவர்களும் ஒரு சபதம் ஏற்க வேண்டும். இந்த வேற்றுமையில் ஒற்றுமை என்ற இந்த தத்துவத்திற்கு எதிராக இந்த உலகத்தில் எந்த வடிவத்தில், எந்த உருவத்தில், எந்த ரூபத்தில், எந்த முறையில் இதற்கு எதிரான சக்திகள் செயல்பட்டாலும் அத்துணை சக்தியினையும் எதிர்த்து போராடுவோம், எதிர்த்து போராட வேண்டும். யாரெல்லாம் இந்த வேற்றுமையில் ஒற்றுமை என்ற இந்த சித்தாந்தத்திற்கு எதிராக செயல்படுகிறார்களோ அவர்கள் அமைப்பாக இருந்தாலும் சரி, கட்சிகளாக இருந்தாலும் சரி, தனிநபர்களாக இருந்தாலும் சரி, கூட்டாக இருந்தாலும் சரி, கடைசி வரை அவர்களை எதிர்த்து போராடுவதுதான் நம்முடைய கடமை என்ற ஒரு உறுதிப்பாட்டை இந்த குடியரசு தினத்துடைய நாளிலே நாம் அனைவர்களும் ஏற்போம் என்பதை கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவர்களுக்கும் மன உறுதியையும் ஒற்றுமையையும் தந்தருள்வானாக என்று வேண்டியவனாக வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Maratha Dravida Utkal Banga Vindhya Himachal Yamuna Ganga Uchchal जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।